Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுகாவிற்கு உட்பட்ட தடிக்காரன்கோணம் பொதுமக்கள் நலனுக்காக பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தடிக்காரன்கோணம் வாழ்வுரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை தடிக்காரன்கோணம் சந்திப்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொதுமக்கள் நலனுக்காக நடைபெற்ற இவ் ஆர்ப்பாட்டத்தில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
நான் எல்லாம் இந்த மோசம் போல் ஆக்கிவிட்டார். நான் அன்றைக்கும் இன்றைக்கும் நான் தைரியமுள்ள ஒரு பெண்ணாக இருந்து இந்த தடிக்காரங்குளத்துக்கு என்ன செய்ய வேண்டுமோ நான் துணிச்சலுடன் செய்வேன். குனிவுக்கு குப்பையில இருந்தாலும் மண்ணான் என்பதை நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிராங்கின் மூலம் மண் எடுக்கவோ மணல் எடுக்கவோ தடி எடுக்கவோ அங்க அஞ்சு லட்சம் வாங்கோ, இங்க ரெண்டு லட்சம் வாங்கோ, அங்க ஐம்பதாயிரம் வாங்கோ, எனக்கு தேவையில்லை. நான் எனது தேவையை கடைசி வரை சாகும் வரை மக்களுக்கு செய்யலாம் என்று நான் நினைத்துத்தான் இந்த கவுன்சிலரில் நின்றேன். நீங்கள் என்னை வெற்றி பெறவும் செய்தீர்கள். உங்கள் எல்லோருக்கும் மிகவும் ரொம்ப நன்றி. இன்னும் இப்படி இருந்தும் இந்த திமுக ஒன்றிய செயலாளர் தற்காரபுரம் பஞ்சாயத்து தலைவருமான பிராங்கிலின் நாங்கள் பங்கெடுத்த இடையிலே என்னை மிகவும் மோசமாக பேசிவிட்டார். என்னை இதுவரை யாரும் இதே மாதிரி பேசுறது கிடையாது. எனக்கு வருத்தம் கிடையாது. ஆனாலும் நான் சாகும் வரை முடிந்த அளவு எனது வேலையை இந்த தடிக்காரங்குளத்தை செய்து விட்டுதான் நான் சாவேன் என்று சொல்லிவிட்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நான் கட்சி சம்பந்தமாக மதுரைக்கு சென்றிருந்தேன். அப்போது அங்கே இருக்கிற நபர் என்ன கேட்டாங்க, உங்க பகுதி அந்த எட்டு வழி சாலை அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் கேட்டேன், எதுக்கு சார் கேட்குறீங்க கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த வாகனத்துக்கு எல்லாம் வந்து லைசன்ஸுக்கு வந்து எட்டு போடுவாங்க தெரியுமா, உங்க பகுதிக்கு வந்து அங்க எட்டு போட்டு தான் போக வேண்டியிருக்கு, அப்படி உங்க சாலை அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. அது கேட்கும்போது கஷ்டமா இருந்து. அப்ப என்ன, ஒப்பந்ததாரர், ஒரு ஒப்பந்ததாரர் என்னன்னா தங்க தங்க வேலாம் தங்க வேலுங்கிற ஒரு நபர், இது ஒப்பந்ததாரர் தான். நாங்க பகல் வரி உரிமை சட்டத்தை போட்டு பார்த்தோம் என்னன்னா, இது ஒப்பந்ததாரர்களுடைய பிரச்சனை, அவங்க பிரச்சனைகள் மாட்டிக் கொண்டிருப்பது நம்ம பகுதி மக்கள். நான் காலையில மூணு மணிக்கு இந்த பகுதியில பால் வெட்ட போவேன். பால் வெட்ட போகும்போது நான் நிறைய இன்னல்கள் சந்திச்சிருக்கேன், விழுந்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய விபத்துகள் அதிகமா இருந்திருக்கு. விலங்குகள் விபத்தை விடவும் இந்த இந்த சாலையால விபத்துகள் அதிகமா நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த தூசி, இந்த இந்த பக்கம் மக்கள் ரோட்டோரத்தில் மக்கள் இருக்கவே முடியாது அந்த பகுதியில, அவ்வளவு தூரம் தூசி.
பேசி முடிக்கிறேன். நீ கடந்த முறை வேட்புமனு தாக்கல் செய்யும் போது என்னுடன் தான் வேட்புமனு தாக்கல் செய்தாய். நான் நாற்பத்தி ஏழு வாட்டில் அங்க கிராம ஊராட்சியில் தோற்றாலும் என் கூட வேட்புமனு தாக்கல் செய்தாங்க. அதோட ஜெராக்ஸ் என்கிட்ட இருக்கு. நீ எந்த சொத்து மதிப்பு கணக்கு அங்க கொடுத்திருக்க, நான் என்ன கொடுத்திருக்கேன்னு இருக்கு. அன்னையிலிருந்து இன்னைக்கு பாப்பா, அடுத்த முறை நீ நாமினேஷனுக்கு நீ கணக்கை கொடு பாப்போம். நீ எவ்வளவு இந்த மக்களை அடிச்சு இங்க ஊழல் பண்ணி மண்ணு திருடி எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணியோ இந்த அத்தனை பணத்தையும் இந்த பகுதியில் உள்ள இந்த வார்டு உறுப்பினர் அதனை கொண்டு இதே விஜிலன்ஸ் மூலமாக அத்தனையும் கவர்மெண்ட்டுக்கு எடுத்து கொடுப்போம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்வுரிமை கேட்டு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு வனத்துறையே பாழடிக்காதே, பாழடிக்காதே, இளைஞர்களின் எதிர்காலத்தை பாழடிக்காதே. திறந்திடு, திறந்திடு, விளையாட்டு மைதானத்தை திறந்திடு. தமிழக அரசு உள்ளாட்சித்துறையே புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, மக்கள் நலனை புறக்கணிக்காதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. விளையாட்டு மைதானம் திறப்பு என்ற பெயரில் பொதுமக்களை ஏமாற்றாதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மக்கள் நலனுக்கு எதிராக செயல்படும் ஊராட்சி தலைவரை கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரவுடிகளை வைத்து ஊராட்சி நிர்வாகம் செய்யும் ஊராட்சி தலைவரை கண்டிக்கின்றோம். திறந்திடு, திறந்திடு, சமூக நல கூடத்தை திறந்திடு. போராட்டம் இது போராட்டம், வாழ்வுரிமை கேட்டு போராட்டம்.
கோணம் ஊராட்சி மன்றத்தின் மையப்பகுதியாக இருக்கின்ற இந்திரா நகரில் சர்வே எண் முப்பத்தொன்பதில் அமைக்கப்பட்டிருந்த விளையாட்டு மைதானம் வனத்துறையால் இரும்பு வேலி அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் இளைஞர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இளைஞர்கள் விளையாடுகின்ற இடமாகவும் பொதுமக்கள் புழங்குகின்ற இடமாகவும் காலங்காலமாக இருந்து வந்த இடத்தை வனத்துறை அடைத்துள்ளதை கண்டித்தும், மேலும் சமூக நலக்கூடம் மூடப்பட்டுள்ளது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதுமான மருத்துவர்கள் இல்லை. தடிக்காரங்கோணம் டு கீரிப்பாறை செல்கின்ற சாலை பழுதடைந்ததை சீர் செய்யப்படவில்லை. கீரிப்பாறை குடிநீர் தடைபட்டுள்ளது. தினசரி சந்தை நலிவடைந்து கொண்டே வருகிறது. இப்படிப்பட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தடிக்காரங்கோணம் வாழ்வுரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோணம் ஊராட்சிக்குட்பட்ட பாளையத்துவேல் புதுநகரில் சர்வே நம்பர் நானூற்றி இருபத்தி ஆறு பார் ஒன்றில் நூறு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம் உள்ளது. தடிக்காரங்கோணம் ஊராட்சியை பொறுத்தவரையில் நிலமற்ற ஏழைகள் சாலை ஓரங்களிலும் ஆற்றோரங்களிலும் வீடுகள் கட்டி வாழ்ந்து வருகிறார்கள். எந்த விதமான சொந்த நிலமும் சொந்த வீடும் இல்லாத அவர்களுக்கு அரசு நிலம் அந்த நானூற்றி இருபத்தி ஆறு பார் ஒன்றில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்றும், மேலும் அந்த இடத்தில் தொழில் வளத்தை உருவாக்குகின்ற தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஏ ஜெயராம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஊராட்சியின் மையப்பகுதியாக உள்ளது இந்திரா நகர். இந்திரா நகரில் பிள்ளைகள், பள்ளிக்கூட பிள்ளைகள் மற்றும் பொது ஆட்கள் பொழுதுபோக்கிற்காகவும் விளையாட்டு மைதானமும் ஆகவும் பயன்படுத்தி கொண்டிருந்த இடத்தை வனத்துறையினர் அத்துமீறி அடைத்து கொண்ட கொண்டனர். இதனால் எங்களுக்கு மக்களின் வாழ்க்கை மிக மிகவும் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறது. இந்த வழியாகத்தான் பொதுமக்களுக்கு சந்தைக்கானாலும் சரி, கல்யாண மண்டபத்திற்கானாலும் சரி, வில்லேஜ் ஆபீஸ் போன்ற ஆஸ்பத்திரி போன்ற இடங்களுக்கெல்லாம் அவர்கள் ஃப்ரீயாக சுதந்திரமாக சென்று கொண்டிருந்த இடம் இதை வனத்துறையில் அடைத்ததனால் மக்களுக்கு மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். மிகவும் அதிலும் விசேஷமாக உடம்பு சரியில்லாதோர் பஸ் இறங்கி ஆஸ்பத்திரிக்கு வருவதற்கு மிகவும் அவர்கள் கஷ்டப்பட்டும் வருத்தத்தோடும் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த வனத்துறையானது எங்கள் மேல் இரக்கம் காட்டி இந்த வேலியை எடுத்து எங்களுக்கு கண்டிப்பாக இதை விளையாட்டு மைதானத்திற்கும் மக்களின் பொது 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 இயல்புக்கும் எங்களுக்கு ஃப்ரீயாக இலவசமாக எங்களுக்கு தந்து வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ மேரி ஜாய், ஒன்றிய கவுன்சிலர், தடிக்காரன்கோணம்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.